இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இந்த கலிமாவை 313 முறை ஓதினோம் என்பதாக சொன்னால் 9 பலன்கள் கிடைக்கிறது. முதலாவது, குடும்பத்தில் பரக்கத் உண்டாகும். இரண்டாவது, கடன் இல்லாத மரணம் ஏற்படும். மூன்றாவது, தீராத நோய்க்கு இந்த கலிமாவே மருந்தாகும். நான்காவது, மனக்கவலைகள், மன கஷ்டங்கள், மனக்கசப்புகள் நீங்கும். ஐந்தாவது, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆறாவது, தகுந்த ஜோடி கிடைக்கும். அதாவது யாருக்கு திருமணம் ஆகலையோ அவர்கள் இந்த 313 முறை ஓத வேண்டும். ஏழாவது, ஹலாலான ரிஸ்க் அல்லாஹ் கொடுப்பான். எட்டாவது, திடீர் ஆபத்துகளை விட்டு பாதுகாப்பு கிடைக்கும். ஒன்பதாவது, ஈமானில் உறுதி கிடைக்கும். எனவே இந்த லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் இந்த கலிமாவை 313 முறை ஓதினோம் என்பதாக சொன்னால் இந்த 9 பலன்கள் கிடைக்கும்.